Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம மிளகு குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் மிளகு குழம்பு வைக்கிறதுக்கு புளி ஒரு எலும்பிச்சம்பழ அளவு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம பேன் வச்சுக்கலாம். அரைக்க தேவையான பொருளை வறுக்கிறதுக்கு. அதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மல்லி விதை போட்டிருக்கேன். அது கூட ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இது ரெண்டையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். முன்னாடியே சேர்த்தா தீஞ்சிடும், அதனால தான். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அரிசி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் நான் ஊற்றிருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஃபுல்லும் நல்லெண்ணெயில் கூட தாளிக்கிறதுனா தாளிச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதில் ஒரு பத்து பூண்டு பல் சேர்த்து எல்லாத்தையும் இப்போ ஒன்றா வதக்கிக்கோங்க. நீங்கள் ஃபுல்லும் நல்லெண்ணெயிலே சேர்த்துக்கிட்டாலும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். அது உங்களுடைய விருப்பம். இப்போ சின்ன வெங்காயம் நான் ஒரு நூறு கிராம் வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இது சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், அதனால நான் சேர்த்துருக்கேன். இது இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் கூட சேர்த்து மூணையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். ஏன்னா தக்காளி உப்பு சேர்த்தது கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிரும். அதனால அது இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ இந்த அளவு வதங்கினா போதும் மூணு. இப்போ அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் நம்ம சேர்த்துப்போம். இதில் கொஞ்சம் மிக்சியில் கழுவி அந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்றிப்போம். இப்போ எல்லாம் நல்லா இதில் ஒன்று சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே மசாலாவை கொஞ்சம் வதக்குனா பச்சை வாசனை எல்லாம் போனது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் வதக்கி வைக்கலாம். இப்போ நான் ஊற வச்சுருந்தேன் பார்த்தீங்களா புளி, அதை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதில் நம்ம சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறிக்கங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சுடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவு கொதித்து நல்லா இருக்கும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா இதுவாக இருக்குது பாருங்கள். இப்போ திருப்பி நல்லா கிண்டிக்கங்க. கொஞ்சம் நேரம் இப்படியே கொதிக்கட்டும். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மழை காலத்துலலாம் வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ நான் இதில் ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய் இந்த நேரத்துக்கு சேர்த்துக்கிறேன். இது சளி பிடிச்ச டைம், அந்த டைமெல்லாம் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதில் வெறும் மிளகு பூண்டு இதெல்லாம் இருக்கனால நல்லாயிருக்கும். நீங்கள் பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. இப்போ நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். இந்த மிளகு குழம்பை நீங்களும் வீட்டில் வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.